Meenakshi Ponnunga serial July twenty four இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ஏ சக்தி, உன்னை படிக்க வைக்கிறதுக்காக இவங்க எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, உன்னால் அவங்க செஞ்ச வேலையெல்லாம் ஒரு நாள் செய்ய முடியுமா அப்படின்னு வெற்றி கேட்டுட்ருக்க. என்ன வெற்றி இப்படி சொல்லிட்ட, நாளைக்கு ஃபுல்லாக ஒரு நாள் நானும் அமைதியாக இருந்து காட்டுறேன் அப்படின்னு சக்தி சொல்ல, அக்கா உன்னால் முடியாததெல்லாம் சொல்லாதங்கிறாங்க துர்கா. ஏ துர்கா, நாளைக்கு வேணா பாரு, நான் கண்டிப்பாக கோவப்படாமல் இருந்து காட்டுறேன் அப்படின்னு சக்தி சொல்லிட்டு இருக்க. இதையே கோவமா சொல்றியக்கா அப்படின்னு துர்கா கேட்க, நான் சொன்னது நாளைக்கு தானே, இன்னைக்கு இல்லையே அப்படின்றாங்க சக்தி. அடுத்த நாள் காலையில பார்த்தா பக்தி மயமா சக்தி பட்டையெல்லாம் போட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு கல்லாலாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது வெற்றி, மீனாட்சி அம்மா, யமுனா, துர்கான்னு எல்லாரும் வராங்க. அவங்க எல்லாரையும் அம்மா மீனாட்சி அம்மாங்க, வெற்றிங்க, துர்காங்க, யமுனாக்காங்க, இப்படி எல்லாரையும் இங்கே இங்கே போட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏய் சக்தி, என்னடி கோலம் இது அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, அம்மா நான் இன்னைக்கு முழுக்க இப்படி தாம்மா அமைதியாக இருக்க போகிறேங்கம்மா, நீங்கள் வேணும்னா பாருங்க மீனாட்சி அம்மாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வெற்றி தம்பி நல்ல ஒரு தண்டனை தான் இவளுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னுறாங்க மீனாட்சி அம்மா. சக்தி, கோவப்படுறது ரொம்ப ஈஸி, ஆனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் சக்தி அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. உடனே வெற்றி, அம்மா போய் முதல்ல அந்த கயிறு எடுத்துட்டு வர சொல்லுங்க துர்காவை அப்படின்னு சொல்ல, அவங்களும் அதே மாதிரி கயிறை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை எடுத்து சக்தி கையில் கட்டி, இன்னைக்கு முழுக்க நீ அமைதியாகவே இருக்கணும், கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி பண்ண, என் கையில் கயிறு கட்டினல, இப்போ பார்க்குறேன்டி உன்னோட அமைதியை அப்படின்றாங்க வெற்றி. யமுனா ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல, யமுனாக்காங்க நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு யமுனாவை அனுப்பிச்சி வச்சிடறாங்க. துர்கா, மீனாட்சி அம்மா எல்லாரும் உள்ளே போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்போது வெற்றி சக்தியை எப்படியாவது வம்பிழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, சக்திங்க நீங்கள் அங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணலான்னு சொல்லி பக்கத்தில் போகிறாங்க. வெற்றிங்க இதெல்லாம் ரொம்ப தப்புங்க வெற்றிங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. திரும்பவும் அதே மாதிரி அந்த பக்கம் பாருங்க சக்திங்க அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு பக்கத்தில் போய் கிஸ் பண்ணலான்னு போகும்போது கரெக்டாக சக்தி நோட் பண்ணிடுறாங்க. லைட்டாக அவங்க கோவப்படவும் கயிறு கயிறு அப்படின்னு ஞாபகப்படுத்தி விடுறாங்க வெற்றி. சரிங்க வெற்றிங்க, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க வெற்றிங்க அப்படின்றாங்க சக்தி. வெற்றி துர்கா கிட்ட போய் பேசிட்டு இருக்கும்போது, மாமா சக்திக்கு கன்னத்தை பிடிச்சி கிள்னா வர கோவத்தை விட இடுப்பு பிடிச்சி கிள்னா வர கோவம் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி வெற்றியும் வெளியே வந்து சக்தி இலை எடுத்துட்டு இருக்கும்போது பிடிச்சி கிள்ளி விட்டுறாரு இடுப்பை. சக்தி பயங்கரமாக டென்ஷனாகி திட்டலான்னு போகும்போது கயிறு கயிறு ஞாபகப்படுத்தி விட்டுறாங்க வெற்றி. வெற்றிங்க இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, உங்களுக்கு இடுப்பை பிடிச்சி கிள்னா கோவம் வருங்கிற விஷயத்த யார் சொன்னாங்க, துர்கா சொன்னாங்களாங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் துர்கா தான் சொன்னாங்க அப்படின்றாங்க வெற்றி. துர்காங்க இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிற துர்காங்க, அப்படின்னு சக்தி சொல்லிடுறாங்க. கரெக்டாக அந்த டைமில் காய்கறி காரன்னா ஒருத்தர் வராரு. இவங்க காய்கறியெல்லாம் வாங்கவும் மூணு கிலோ இருக்குன்னு சொல்கிறாரு அவரு. என்ன இது மூணு கிலோவா அப்படின்னு சக்தி கேட்க, ஏமா இதுக்கு முன்னாடி காய்கறி வாங்கியிருக்கியா இல்லையா, நீ எல்லாம் எப்படி தான் படித்து கலெக்டர் ஆக போறியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக வெற்றி பின்னாடி நின்று சிரிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து சக்தி ரொம்பவே கடுப்பாகி, அண்ணன் நாளைக்கு வருவீங்களா, கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. சக்தியை டென்ஷன் படுத்தணுங்கிறக்காகவே வெற்றி செட் பண்ண ஆள் தான் போல இருக்கு அந்த காய்கறிக்காரர். உடனே வெளியே போய், அண்ணன் நீங்கள் நடிச்சதுக்கு இந்தாங்க நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த காசு திருப்பி வாங்கிட்டு வராரு. சக்தி உன்னை நான் நோட் பண்ணிகிட்டே இருப்பேன், இந்த மெஸ்ஸு ஃபுல்லாக சிசிடிவி கேமரா வச்சுருக்கேன் சக்தி, நீ கோவப்படாமல் எப்படி இருக்கங்கிறத நானும் பார்க்குறேன் அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க. அச்சோ சிசிடிவி கேமராவா அப்படியெல்லாம் சொல்லி பயப்படுவேன்னு நினச்சியா? வெற்றிங்க நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க வெற்றிங்க, எனக்கு கவலையே இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு முழுக்க நான் ரொம்ப அமைதியாக சாந்தமாக இருக்க போகிறேங்க வெற்றிங்க அப்படின்னுறாங்க சக்தி. கரெக்டாக அந்த டைமில் சங்கிலி சாப்பிட வராங்க. அப்போது இந்த ஹோட்டல் தான் உனக்கு கிடைச்சதா, இந்த ஹோட்டல் விட்டால் வேற எந்த ஹோட்டலும் கிடைக்கலையா அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டை திட்டிட்டு இருக்க அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.